பிரெயின்லையோ நம்ம இரத்த குழாய்கள்லையோ எங்கேயாச்சும் ஒரு பகுதியில் இரத்த கசிவு இருக்கிறது அல்லது இரத்த அடைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை இயற்கையாகவே க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்முடைய இந்த கெப்பாரின் அப்படிங்கிற பொருள் தான். ஃபஸ்ட்டு வந்து லிக்கர் சாப்பிடையில அதோடைய பாதிப்பை சரி பண்ணுற வேலையை வந்து liver தான் செய்யும். நிறைய தொடர்ச்சி அவங்க சாப்பிட்றதுக்கிட்டே இருக்காங்க வச்சுங்களேன், அப்போ லிவரை டேமேஜ் பண்ணிடும். அப்போ liver function குறைஞ்சா என்ன ஆயிரும்? அந்த நச்சுக்களை வெளியேற்றுகிற செயலுக்கு செய்கிற பணியை அது செய்யாது. அப்போ அந்த நச்சுக்களை யார் அடுத்து அதை செயலுக்கு செய்வாங்கன்னா கிட்னி தான். அப்போ கிட்னிக்கு வந்து ஓவர்லோட் ஆயிரும். இந்த லிவரில் உள்ள டாக்ஸின்ஸை க்ளீன் பண்ணணும். அதில் உள்ள கொழுப்பு பொருட்களில் அந்த fatty liver இருக்காங்களே சொல்கிறாங்க இல்லையா, அதை க்ளீன் பண்ணோம்னா சூப்பரான டிப்ஸு நீங்களே உங்கள் வீட்டில் மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு உத்தி இருக்கிறது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் கபே நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து liver, கல்லீரல், அதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் கல்லீரலை பற்றி பார்க்கணும், தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்னால், சாப்பிட்ற உணவில் உள்ள டாக்ஸின்ஸ், நச்சுப் பொருட்கள், அது இல்லாமல் நம்ம மெடிசன் சாப்பிட்றோம், ஏதோ சாப்பிட்றோம், அது சாப்பிட்ற சாப்பிட்றப்ப ஏற்படுற நச்சுப் பொருட்களில் அதை செயலுக்கு செய்கிற மாபெரும் பணியை செய்வது liver தான். அந்த liver எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த நம்முடைய உடலுடைய வலது பக்கம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்படி இப்போ டச் பண்ணோம்னா இந்த இது எங்கே தொடுதோ அந்த இடத்துல இருக்குது. இது இந்த அப்டாமினல் கேவிட்டி, அதாவது வயிற்று கூடகத்தில் இருக்கிற மிகப்பெரிய உறுப்பு வந்து liver தான். இதனுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ, அதாவது ஆயிரத்தி ஐநூறு கிராம் வச்சுக்கோங்களேன். நம்ம உடம்புல எங்கேயாச்சும் அடைப்புகள் இருக்கிறது, அதாவது பிரெயின்லையோ நம்ம இரத்த குழாய்கள்லையோ எங்கேயாச்சும் ஒரு பகுதியில் இரத்த கசிவு இருக்கிறது அல்லது இரத்த அடைப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை இயற்கையாகவே க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய இந்த கெப்பாரின் அப்படிங்கிற பொருள் தான். நிறைய ஆக்சிடென்ட்ல டெத்தாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்கும், ஆனால் ரத்த போக்குனால இறந்து போயிடுவாங்க. அது இல்லாமல் மென்சுரல் நேரத்தில் நிறைய அதிக ரத்தப்போக்கு இருக்குன்னு சொன்னால் அதையும் சரி பண்ணுற வேலையை இந்த liver தான் செய்யுது. இப்போ ரத்தப்போக்கு போயிட்டு இருக்குன்னு சொன்னால் லிவ் சிக்ஸ், liver six அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை வந்துட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்தாலோ அல்லது நீடில் பண்ணாலோ, அக்குபஞ்சர் படித்தவங்க நீடில் பண்ணலாம், அக்குபஞ்சர் படிக்காதவங்க அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்தாலே அந்த ரத்தப்போக்கு நின்று போயிடும். இந்த பாயிண்ட், இந்த லிவ் சிக்ஸுங்கிற அக்குப்புள்ளி எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் இமேஜில் வைக்கிறோம், அதை பார்த்துட்டு நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் இந்த லிவரை வந்து நம்ம பியூரிஃபை பண்ணணும், டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன, முதல்ல அந்த நச்சுப் பொருட்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நச்சுப் பொருட்களை உண்டாக்குகிற பொருட்களை சாப்பிடக்கூடாது. என்ன நச்சுப் பொருட்களை உண்டாக்கும்? அதாவது லிக்கர் சாப்பிட்றது. லிக்கர் சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் வந்து லிக்கர் சாப்பிடல அதோடைய பாதிப்பை சரி பண்ணுற வேலையை வந்து liver தான் செய்யும். நிறைய தொடர்ச்சி அவங்க சாப்பிட்றதுக்கிட்டே இருக்காங்க வச்சுங்களேன், அப்போ லிவரை டேமேஜ் பண்ணிடும். அது இல்லாமல் மருந்து மாத்திரைகளை மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் தனக்கு தானே எடுத்துக்கிறது, அது மாதிரி பண்ணாலும் liver வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ இது மாதிரி சில துரித உணவுகள் இது மாதிரி எடுத்துக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து liver வந்து டேமேஜ் ஆகும். இப்போ இந்த லிவரில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் liver cirrhosis அப்படிங்கிற ஒரு நோய் வரும். அடுத்து வந்து லிவரில் கொழுப்பு இருக்கும், அதாவது fatty லிவர்னு சொல்லுவாங்க. அங்கங்கே கொழுப்பு படிஞ்சிரும் லிவரில். அப்போ வந்து அதனுடைய செயல்பாடுகள் குறையும். இந்த liver cirrhosis கேட்டிங்கன்னா லிவரில் ஒரு இலை போன்ற அமைப்பு, அதாவது இலை போன்ற பைப் பைப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான அமைப்பு வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நிறைய அந்த liver function வந்து குறைஞ்சு போயிடும். அப்போ liver function குறைஞ்சா என்ன ஆயிரும்? அந்த நச்சுக்களை வெளியேற்றுகிற செயலுக்கு செய்கிற பணியை அது செய்யாது. அப்போ அந்த நச்சுக்களை யார் அடுத்து அதை செயலுக்கு செய்வாங்கன்னா கிட்னி தான். அப்போ கிட்னிக்கு வந்து ஓவர்லோட் ஆயிரும். ஸோ அதனால லிவரை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது மிக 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 முக்கியமானது. liver என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் பித்த நீர், பைல் அப்படிங்கிற பித்த நீரை சுரக்கிறது. இந்த பித்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படும்னா செரித்தலுக்கு பயன்படுகிறது. அந்த பித்த நீர் சுரக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பித்தப்பை கால்பிளாடர்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து சேமிச்சு வைக்கும். ஒரு மனிதனுக்கு நார்மலாக இருக்கிற மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல்ல இருந்து ஐநூறு எம்எல் வரைக்கும் சுரக்கும். ஆனால் இந்த பித்தப்பையினுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா around thirty to fifty M L. அப்போ இந்த பித்த நீரை கான்சென்ட்ரேட் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் பித்தப்பையில வந்து சேமிச்சு வச்சிடும். When need, எப்பொழுது தேவைப்படுகிறதோ, செரித்தலுக்கு தேவைப்படுகிறதோ அப்போ அதை இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அது இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம செரித்தல் வந்து ஒழுங்காக நடக்கும், டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பித்தப்பை கல் இருக்குன்னா அதை உடனே ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. இறைவன் கொடுத்ததை வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அப்போ பித்தப்பையில் கல் வந்துருச்சு என்ன பண்ணு சொன்னால் பித்தப்பையில் அந்த கல்லை வெளியேற்றுறதுக்கு எளிமையான வழிமுறைகள் இருக்கிறது. அது அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம், வருமா பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இயற்கையான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம எலும்புச்சம்பளம் இருக்கு இல்லையா, எலும்புச்சம்பளத்தை எடுத்துட்டு அதை வந்து சாறு புழிஞ்சிக்கிறோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிட்டு மூணு நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது உங்களுக்கு அந்த கல் வந்து வெளில வந்துடும். இல்லை மூணு நாளில் வரலன்னா ஒரு ஆறு நாள் கூட சாப்பிடுங்க, ஒன்றும் சைடு எஃபெக்ட் கிடையாது. அதை பண்ணிவிட்டு நீங்கள் பொறுமையாக ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் உடம்பு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. கொடுத்துட்டீங்கன்னா அதை டெஃபினட்டாக அது வந்து வெளியேற்றிடும். இந்த உத்தியை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து லிவரை வந்து எப்படி நீங்கள் வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்த லிவரில் உள்ள டாக்ஸின்ஸை க்ளீன் பண்ணணும். அதில் உள்ள கொழுப்பு பொருட்களில் அந்த fatty liver இருக்காங்களே சொல்கிறாங்க இல்லையா, அதை க்ளீன் பண்ணோம்னா சூப்பரான டிப்ஸு நீங்களே உங்கள் வீட்டில் மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு உத்தி இருக்கிறது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மஞ்சள் இருக்கு இல்லையா, வீட்டு மஞ்சள், அந்த மஞ்சள் கடையில் வாங்கக்கூடாது. ஏன்னா அதில் கொஞ்சம் நிறைய கலப்படங்கள் இருக்கலாம். நீங்களே மஞ்சளை கட்டி மஞ்சளை வாங்கி அதை அரைச்சி, இல்லைனாக்கா ஃப்ளோர் மில் இருக்கு இல்லையா, மாவரைக்க மில்லில் அரைச்சி அதை வச்சுக்கிறோங்க. அதை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கிறோங்க, எடுத்துக்கிறோங்க. அடுத்து வந்து கல் உப்பு. கல் உப்புன்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்ம உப்பளங்கள்ல எல்லாம் வருதுல்ல கல் உப்பு, அது மாதிரியான கல் உப்பு வந்து நீங்கள் கடையில் கேட்டால் தருவாங்க. இப்போ சில கடையில் கூட நான் போனேன், கல் உப்பு வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இது சாப்பாட்டுக்கு உகந்தது அல்ல அப்படின்னு போட்டு வச்சுருக்கான். அதான் சாப்பாட்டுக்கு உகந்தது, ஓகேவா? அதை வாங்கிட்டு வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல், அதாவது கால் லிட்டரு தண்ணியை ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கிறோங்க. டைல்யூட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வெறும் வயிற்றுல குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப ஒரு மூணு நாள் குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த லிவரில் உள்ள ஃபேட் கொழுப்பு படிவங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து குறைஞ்சிரும்.
இந்த காணொளி விழிப்புணர்வுக்காக தயார்பட்டது.
அங்கே உள்ள டாக்ஸின்ஸ் வந்து குறைஞ்சிரும்.
தயார் செய்யப்பட்டது என்றாலும் கூட, இது போன்ற அவசர காலத்தில் நீங்கள் காட்டியுள்ள D twenty six K one போன்ற புள்ளிகளில் நீங்கள் அழுத்தம் கொடுத்தால் சீராகும்.
இதை வந்து ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்டு விட்டுருங்க. இது ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் இதை வந்து எடுத்துக்கிறப்ப உங்களுடைய liver வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக இறைவன் எப்படி நம்ம பிறக்கும்போது எப்படி வந்து இந்த liver இருந்துச்சோ அது மாதிரி அந்த ஃபங்க்ஷன்ஸை வேலை பார்க்கும். லிவருங்கிறது மிக மிக முக்கியமானது, நான் சொன்னது மாதிரியே. ஏன்னா ரத்தம் உறைதலுக்கு பயன்படுகிறது, ரத்தம் வந்து உறைதலை தடுப்பதற்கு இது பயன்படுகிறது. ஆகையினால இதை வந்து நம்ம உடனுடைய களஞ்சியம்னு சொல்லுவோம். நம்ம அந்த liver இருக்கு இல்லையா, நம்ம உடனுடைய களஞ்சியம் அப்படின்னு சொன்னால் களஞ்சியம் இதை சேமித்து வச்சிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இதில் வந்து விட்டமின் கே, கால்சியம், இந்த பைப்ரினோஜன், புரோத்ரோம்பின், இது கெப்பாரின், இதெல்லாம் வந்து சேமித்து வைக்கிறதுனால நம்ம உடலுடைய களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறோம். liver நல்லா இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு நல்லா இருக்கும். liver நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு ரகசியம் பாருங்க, liver வந்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதியை கட்டுக்குள் வரும். இப்போ சர்க்கரை வியாதிக்கு வந்து நம்ம பேங்க்ரியாஸ் தானே நம்ம பொறுப்புன்னு சொல்கிறோம். பேங்க்ரியாஸ் மட்டும் இல்லை, பேங்க்ரியாஸ், liver, கல்லீரல், மண்ணீரல், இது மூணும் பொறுப்பு. அப்போ நல்ல செரித்தல் நடந்தால் தான் உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்து வராது. அந்த செரித்தலுக்கு உதவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் liver, பேங்க்ரியாஸ் அண்டு மண்ணீரல் இதெல்லாம். அதனால நீங்கள் முழு ஆரோக்கியம் பெறுவதற்கு இந்த லிவரை நல்லா பாதுகாத்து வச்சிருங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பல பலன் இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ரிசல்ட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.